வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுக்கு திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ தான் வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சு இப்போ தான் நான் மொபைலை திறந்து பார்க்குறேன். இவ்வளோ ஒரு வாழ்க்கையை வந்து எப்பட்றா வாழ்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கும்போது உங்களுக்கெல்லாம் எப்பட்றா இப்படி ஒரு யோசனை தோணும்? ஒரு பச்சிளம் குழந்தை, 9 வயசு குழந்தைய இந்த மாதிரி வந்து 6 பேர் சேர்ந்து அப்படி என்னடா உங்களுக்கு அரிப்பு எடுக்குது உங்களுக்கு? ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க? இதே தான் 8 வயசு புள்ள, 9 வயசு புள்ள, 10 வயசு புள்ள, இதே சின்ன சின்ன குழந்தைங்கள வந்து இப்படியே ரேப் பண்ணி கற்பழிச்சு இந்த மாதிரி ஏன்டா அப்படி அக்குறம் சித்திரவதை பண்ணுறீங்க? நானும் வந்து புள்ள பெத்தவன் தான்டா அப்பா. எனக்கும் வந்து பெத்த வயிறு எப்படி எரியும் தெரியுமா? எல்லாருமே ஒரு ஒரு குழந்தைங்களை பெத்த தாய்மார்களுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? இந்த நியூஸ், அது பச்சை குழந்தைடா, பச்சை குழந்தை. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு எப்படா யோசனை வருது? நீங்களாம் ஒரு பொறப்பா? நீங்களாம் எந்த வழியாடா இருந்து வந்தீங்க? நாதாரி பயலுகளா, எந்த வழியாடா இருந்து வந்தீங்க? நீங்க அந்த பிரேதத்தை புதைக்கிறப்ப அந்த குழந்தை விளையாடிய பொம்மை, அந்த திங்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பெற்றவங்க வந்து சொந்தக்காரங்க பெற்றவங்க இவங்கெல்லாம் போட்டு புதைச்சி எப்படி அழுகுறாங்க, எப்படி அழுகுறாங்க? பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடா, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. உங்கள்கிட்ட கை கூப்பி வேண்டி ரொம்ப ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் டக்கு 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 டக்குன்னு முடிச்சிருங்க, முடிச்சிருங்க. இதான் அவனுங்களுக்குள்ள தண்டனை. அவனெல்லாம் மேலே ஏற்றி கோர்ட்டில் ஏற்றி பிடிச்சி அவனை விசாரிக்கிறதெல்லாம் ஆஹா கிடையவே கிடையாது. இதெல்லாம் முடிச்சிருங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்பாட்டை முதல்ல கட் பண்ணிடணும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இனிமேல் வரவே கூடாது. அரசாங்கம் அவர்களுக்கு நான் வந்து வேண்டி கைகூப்பி கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்களை நிறைய பேர் வந்து சீரழித்து சித்திரவதை பண்ணி கொல்றாங்க. வெறும் சின்ன சின்ன பிள்ளைங்களா வந்து கொன்றானுங்க. நம்ம வந்து வெளிநாட்டுகளில் எவ்வளோ வந்து கண்டிஷன்ஸ் போடுறாங்களோ அதே அளவுக்கு மேலாக வந்து நம்ம நாட்டிலையும் கரெக்டாக வந்து இந்த மாதிரி அதிக பிரசங்கம் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே முடிச்சிருங்க. இப்படியாப்பட்ட ஆளுங்களை கண்டிப்பாக விட்டுறாதீங்க காவல்துறையா அதிகாரி அவர்களே, பாண்டிச்சேரி முதலமைச்சர் அவர்களே, தயவு செய்து இந்த ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு கண்டிப்பாக கொடுக்கணும்.